ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து மீனாவை நினைச்சுக்கிட்டே இருக்காரு. மீனா சமைக்காததுனால முத்து சாப்பிடாமலே இருக்காரு. முத்து சாப்பிடலன்னு நினைச்சு மீனா சாப்பாட ஷெட்டுக்கே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் செல்வம் சொல்லும் போது முத்து அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடும்போது மீனா பக்கத்துல இருக்க மாதிரியே முத்துக்கு தோணுது. செல்வம் சொல்றாரு, டேய் பொண்டாட்டி மேல இவ்வளவு ஆசை வச்சிருக்கவன் நேரா போய் கூப்பிடுறது, டே அப்படி திட்டிட்டேன் அப்புறம் எப்படா போய் கூப்பிடுறது, இருந்தாலும் அவ செஞ்சது தப்பு தானடா, என்கிட்ட சொல்லாம அவ தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறா, அவ தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண வேண்டாம் நான் சொன்னேன், என்கிட்ட சொல்லிருக்கணும்ல அப்படின்னு முத்து புலம்புறாரு. செல்வம் உடனே, டேய் இதெல்லாம் ஒரு காரணமாடா, போடா சிஸ்டர் போய் ஒழுங்கா கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போ, ஒழுங்கா சமைச்சு சாப்பிடுற வழிய பாருடா அப்படின்னு செல்வம் திட்டுறாங்க. உடனே முத்து, சரிடா நீ சொல்றதா கரெக்ட், நான் போய் மீனாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு முத்து சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்துட்டு சீதா முத்துக்கு கால் பண்றாங்க. மாமா என் மேல கோவமா, அக்கா ஏன்னு தெரியல அம்மா வீட்லயே இருக்கிறா, நீங்க எதுவும் திட்டுனீங்களா என்ன அப்படின்னு கேக்கும்போது, சீதா கோவம் வந்தா திட்டதான் செய்வேன், தோ இப்ப சமாதானம் ஆயிட்டேன், நானே போய் உங்க அக்காவை கூப்பிட்டுட்டு போறேன் வீட்டுக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. அப்படியா மாமா, ரொம்ப சந்தோஷம் மாமா, நீங்க இவ்ளோ சீக்கிரம் அக்காவை மன்னிப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சீதா சொல்றாங்க. அருண் என்ன விஷயம் அப்படின்னு கேக்கும்போது, இல்ல மாமா அக்காவை கூப்பிடுறதுக்காக போறாங்களாம், அக்காவும் மாமாவும் ஏதோ சண்டையில இருந்திருக்காங்க போல இருக்கு, இப்போ மாமா சமாதானம் ஆயிட்டாரு, அதான் எங்க மாமா எவ்வளவு நல்லவர் தெரியுமா, எங்க அக்கா பண்ணுனது பெரிய தப்பு தான், அவர்கிட்ட சொல்லாம மறைச்சது, கோவப்பட்டாரு, இப்போ மன்னிச்சுட்டு அக்காவை கூப்பிட போறாரு அப்படின்னு சீதா சொல்றாங்க. அருணுக்கு உடனே அடடா இவன் மன்னிப்பு கேட்டு பொண்டாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டா மறுபடியும் முத்து பெருமையத்தான் எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. முத்து மீனாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாது, முத்துவ மீனாவோட வீட்லயும் சரி மீனாவும் சரி அந்த காம்பவுண்ட்ல இருக்க எல்லாருமே காரி துப்பணும், அந்த மாதிரி ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு அருண் யோசிக்கிறார். அருண் சீதா கிட்ட, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நீ வீட்டுல இரு சீதா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா உங்க அக்கா வீட்டுல இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா எங்க அக்காவும் அம்மாவும் வீட்டுலதான் இருக்காங்க, இன்னைக்கு பூ கொடுக்க கூட போகல அப்படின்னு சீதா சொல்றாங்க. சரி எனக்கு ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அருண் சொல்லிட்டு வேகமா மீனாவோட வீட்டுக்கு வர்றாங்க. மீனா, என்னாச்சு அருண், என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. ஏங்க எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு இந்த மேடை அலங்காரத்துக்கான பட்ஜெட் கேட்டாங்கங்க, நீங்க கூட வந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த லிஸ்ட் எல்லாம் காமிச்சு டிசைன் எல்லாம் காமிச்சு நீங்களே பேசிக்கலாமே அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்படியா, அம்மா வெளியில போயிருக்காங்க, வந்த உடனே சொல்லிட்டு போயிடலாமே. ஐயோ மீனா அவர் போயிடுவாருங்க, அவர் பெரிய ஆபீசரு, நீங்க வாங்கல சீக்கிரம் அப்படின்னு அருண் வீட்டுல இருக்கிற மீனாவை அவசர அவசரமா முத்து வர்றதுக்குள்ள கூட்டிக்கிட்டு போயிடணும், முத்து இங்க வந்துட்டு ஏமாந்து போகட்டும் அப்படின்னு நினைச்சு மீனாவை கூட்டிக்கிட்டு அருண் கிளம்பிடுறாரு. அருணும் மீனாவும் வெளியில போன கொஞ்ச நேரத்திலேயே முத்து வீட்டுக்கு வராங்க. அத்தை மீனா எங்க? மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, நான் இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்தேன். மீனா இங்கதான் இருந்தா, எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல மீனாவை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன், வீட்டுல இல்லையா? சரி நான் போன் பண்ணி கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து மீனாக்கு கால் பண்றாரு. மீனா போன் எடுக்கலான்னு நினைக்கும் போது, என்னங்க இப்ப போய் போன் பேசுறீங்க, சத்தமே கேட்காதுங்க. இல்ல அவர் தான் எனக்கு போன் பண்றாரு, நான் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுறேன். ஆமாங்க, நான் இப்பதான் உங்களை கூப்பிட வரும் முன்னாடி ஷெட்டுக்கு போய் முத்து கிட்ட மன்னிப்பு கேட்டு பேசலான்னு போனேங்க. என்ன அந்த அளவுக்கு கேவலமா திட்டினாரு, உங்களையும் திட்டினாருங்க, ரொம்ப கேவலமா பேசினாரு அப்படின்னு அருண் சொல்றாரு. என்ன என்னைவா திட்டுனாரு? அவர் சாப்பிடாம இருப்பாருன்னு சாப்பாடுலாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்தேனே. ஓ, இது வேற நடக்குதா? ஆமாங்க, நீங்க சாப்பாடு வச்சிருந்தீங்களாம்ல, அதையும் பார்த்துட்டு தான் டப்பாவெல்லாம் தூக்கி அடிச்சு கோவமா கத்திக்கிட்டு இப்ப நான் போய் கேக்குறேன், அவ எதுக்கு எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கணும், என் பேச்ச கேட்காம என்கிட்ட பொய் சொல்லிட்டு போனவ அப்படின்னு திட்டினாருங்க. போன்ல கூட உங்களை திட்டுறதுக்காக தான் போன் பண்ணிருப்பாரு அப்படின்னு அருண் சொன்ன உடனே மீனா பயந்துகிட்டு சரி சரி நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு போனை வச்சிடறாங்க. இதுதான் கரெக்ட், மீனாவையும் முத்துவையும் பேசவே விடக்கூடாது அப்படின்னு அருண் தான் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிறாரு. கரெக்டா ஒரு தெரிஞ்சவங்க கிட்ட கூட்டிட்டு போய் நிறுத்திட்டு ஏதோ விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு, ஐயோ என்னங்க இப்பதான் இருக்கேன்னு சொன்னாரு, நான் தான் சொன்னேன்ல அவர் அவசரமா கிளம்பிடுவாருன்னு, கிளம்பிட்டாராங்க அப்படின்னு சொன்ன உடனே மீனாக்கு சீதா கால் பண்றாங்க. சீதா, என்னக்கா எங்க இருக்கிற அப்படின்னு கேக்கும்போது, தோ இங்கதான் ஒரு பூ ஆர்டர் எடுக்கிறதுக்காக அருண் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாரு, அங்கதான் இருக்கிறேன் சீதா அப்படின்னு சொல்றாங்க. இடத்தோட அட்ரஸும் சொல்றாங்க. சரிக்கா, சரி சரி, நீ இங்கதானே இருக்கிற, உனக்கு ஒரு நல்ல சர்ப்ரைஸ் இருக்குதுக்கா அப்படின்னு சீதா சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. சீதா முத்துக்கு மறுபடியும் கால் பண்றாங்க. என்ன மாமா அக்காவை போய் பாத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னா, இல்ல சீதா, உங்க அக்காவை பார்க்கலாம் தான் போனேன், ஆனா வீட்டுல ஆள் இல்ல, உங்க அம்மாவுக்கே தெரியலையா எங்க போயிருக்கான்னு தெரியல அப்படின்னு முத்து புலம்புறாரு. நீங்க இந்த இடத்துல வேணா போய் பாருங்களேன் மாமா அப்படின்னு அந்த தெருவோட அட்ரஸ குடுக்கறாங்க. அந்த ஏரியா பேரையும் தெரு பேரையும் சொல்றாங்க சீதா. முத்து சரி நான் அங்க போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை தேடி சீதா சொன்ன அந்த இடத்துக்கு போய் பாக்குறாரு. அதுக்குள்ள அருணும் மீனாவும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. முத்து அங்க போயிட்டோம், ச்சே என்ன இந்த மீனா, நான் தேடி தேடி போறேன் ஆனா அலக்களிக்கிறா, வீட்டுக்கு போனா வீட்டுல இல்ல, எங்கேயோ போயிருக்கான்னு சீதா சொன்னா அங்கேயும் இல்ல, இப்படி எத்தனை இடத்துக்கு அலையுறது அப்படின்னு முத்து வெறுத்து போயிடுறாரு. அன்னைக்கு சாயந்தரமே ஆயிடுது. அருண் வேறொரு இடத்துல இருப்பார் அவரு அப்படின்னு இன்னொரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. முத்து சீதாக்கு கால் பண்ணி, என்ன சீதா உங்க அக்கா இந்த இடத்துல இருக்கு அந்த இடத்துல இருக்குன்னு மாத்தி மாத்தி நீ அட்ரஸ் சொல்ற, எதுக்காக என்ன இப்படி அலக்களிக்கிறீங்க அப்படின்னு சொன்னப்ப, ஏமாமா நீங்க போன் பண்ணி பாக்கலாமே. என்ன சீதா நான் போன் பண்ணலன்னு நினைச்சியா? நான் போன் பண்றேன், உங்க அக்கா போனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் 2-3 தடவை போனும் கட் ஆயிடுச்சு. உங்க அக்காக்கு என் கூட பேச பிடிக்கலன்னு நினைக்கிறேன். தப்பு பண்ணது என்னமோ உங்க அக்கா தான், நான் தான் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு மன்னிச்சு கூப்பிடலான்னு வந்தேன். உங்க அக்காக்கு வர விருப்பம் இல்ல போல இருக்கு. அவளுக்கா என்னைக்கு விருப்பம் இருக்கோ அன்னைக்கு வரட்டும், அப்படின்னு சொல்லிட்டு முத்து போனை கட் பண்ணிடுறாரு. சீதா மீனாக்கு கால் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து மீனா வெளியில ஒரு பூக்கடைக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அருண் மீனாவோட போன் எடுத்து, என்னக்கா மாமா உன்னை தேடி வந்துகிட்டு இருக்காரு, நானும் நீ போற இடத்தெல்லாம் அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அங்க இல்லாம எங்க போன? மாமாக்கு போன் பண்ணி பேசுக்கா, மாமா ரொம்ப வருத்தமா இருக்காரு, இனி உன்னை தேடி வரமாட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அருண் பதிலே பேசாம போனை கட் பண்ணிடுறாங்க. சீதா என்ன போன் கட் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அருண் உடனே, ஓ இந்த சீதா தான் மீனாவுக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காளா, முதல்ல அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் பேச விடாம தடுக்கணும், அப்பதான் முத்துவையும் மீனாவையும் என்னால பிரிக்க முடியும். இன்னைக்கே ஓரளவுக்கு முத்து கடுப்பாயிருப்பான், மீனாவை பத்தி யோசிக்க கூட மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நேரா முத்து மீனாவை பாக்குறதுக்காக வராங்க. அருண் மறைஞ்சுக்கிறாரு. ஏய் போனா போதுன்னு உன்னை மன்னிச்சு நீ செஞ்ச தப்பெல்லாம் மறந்து உன்னை கூட்டிக்கிட்டு போகலான்னு வந்தா என்ன ஒவ்வொரு இடமா வர வச்சு அலைய விடுற, நான் போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, நீ என்ன அவ்வளவு பெரிய இவளா? வீட்டுல இருக்கும் போதெல்லாம் உன் ஞாபகமா இருக்கு, நீ இல்லாத வீடு வெறிச்சோன்னு இருக்குன்னு நினைச்சிட்டு உன்னை கூட்டிக்கிட்டு போகலான் தான் வந்தேன், இனிமே நான் உன்னை கூப்பிட மாட்டேன், நீயா வந்துராத அப்படின்னு முத்து திட்டுறாரு. ஏங்க நான் எந்த தப்பும் பண்ணலையேங்க அப்படின்னு மீனாவும் கேக்குறாங்க. எல்லாம் தெரியும் எனக்கு, எல்லாம் தெரியும் அப்படின்னு முத்து மீனா கிட்ட சண்டை போடுறாங்க. இத்தனையும் வீட்டு வாசல்லே நின்னு சண்டை போடும் போது அந்த காம்பவுண்ட்ல இருக்க அத்தனை பேரும் பாக்குறாங்க. என்னப்பா முத்து, மீனா நல்ல புள்ள, நீங்க இந்த வீட்டுக்கு வந்த நல்ல மருமகன்னு நினைச்சோம், நீங்க என்னப்பா மீனா கூட இப்படி சண்டை போடுறீங்க? ரெண்டாவது மருமகன் பார்த்தா என்ன நினைப்பாரு, அவர் பெரிய போலீஸ்காரர்ல அப்படின்னு இருக்கவங்க எல்லாம் பேசுறாங்க. முத்து கோவத்தோட வெளியில வந்துடுறாரு. அருண் யோசிக்கிறாரு, இதானே வேணும், இதுதான் எனக்கு வேணும். மீனாவும் முத்துவும் பிரிஞ்சாதான் முத்து இந்த வீட்டுல இருந்து வெளியில போவான். இங்க இருக்க ஜனமெல்லாம் முத்துவ தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுதுங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவும் முத்துவும் சேர்ந்து நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அருண், நான் என்னென்ன பிளான் பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் வேலையை ஃபுல்லா விட்டுட்டு இந்த மீனாவை முத்துக்கிட்ட பேச விடாம அத்தனை கிரிமினல் வேலையும் பார்த்து தடுத்து நிறுத்திக்கிட்டு இருந்தேன், இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா நின்னு பேசுறாங்களே அப்படின்னு அருண் நேரா கிட்ட போறாரு. மீனா உடனே, இவர் தாங்க ஏதோ பூ கட்டுறதுக்கு ஆர்டர் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன கூட்டிக்கிட்டு போனாரு, போன் நீங்க பண்ணும்போது நான் போனை பாக்கலங்க, சாரி அப்படின்னு மீனா மன்னிப்பு கேட்டுறாங்க. பரவாயில்ல மீனா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ பூ ஆர்டர் எடுக்கிறதுக்கு தானே போன, பரவாயில்ல, அதனால ஒரு தப்பும் கிடையாது, நீ வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. அருணுக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் அதானே முத்து தம்பின்றது, முத்துவாது மீனாவை திட்டுறதாவது, என்ன தம்பி போலியா சண்டை போட்டீங்களாக்கும், எங்களுக்கே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுச்சுல, முத்து தம்பினா எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. அருண் முகத்துல கரிய பூசின மாதிரி ஆயிடுது. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.